ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி எனக்கு லீவு. இன்றைக்கி எங்கே போகிறோன்னா, இன்றைக்கி ரேஷனில் பொங்கலுக்கு பொருள்லாம் போடுறாங்களாம். அதனால நாங்கள் போகும்போது எங்கள் ஊர் சுற்றி காட்டுறோம், வாங்க அப்படியே போய் பார்ப்போம். அவ்வளோதான், கிளம்பியாச்சா மேம்? ஹெல்மெட் எட்டு போடுங்க, கிளம்பலாம். இங்கே இப்போ தான் நெல் நட்டுருக்கனால சுற்றி பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். இப்போ இங்கே சின்ன சின்ன டென்ட்டு இருக்கிற இடம்லாம் ஒரு குட்டி குட்டி கடை வச்சுருப்பாங்க. எல்லா இடத்துலையும் தண்ணி காவாயில் தானே போகும். எங்கள் ஊரில் மட்டும் தண்ணி ரோட்டில் போகும். இப்போ மத்தியானம் ஒரு 12:30 மணி இருக்கும். அப்போ கூட பாருங்களேன், எங்கள் ஊர் அவ்வளோ பனியாக இருக்கும். எங்கள் ஊர் ஃபுல்லாக அப்படியே சில்லுன்னு இருக்கும். அதுக்கப்புறம் இந்த இடத்துல ஒரு குட்டி குளம் இருக்கும், பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். நடுவில் ஒரு அல்லி செடி வந்துட்டு இருக்கும். அப்புறம் கொஞ்சம் தூரம் போனால் ஊர் வந்துடும். ஊரில் பார்த்தீங்கன்னா வெறும் நாயாக தான் இருக்கும். போகிற வரும்போதெல்லாம் பிரச்சனை. அதனால் அதிகமாக ஊர் பக்கம் போக மாட்டோம். இதோ இங்கே ஒரு ஏரி இருக்கும். இந்த ஏரியும் கொஞ்சம் நல்லா அழகாக நீட்டாக டீசெண்டாக இருக்கும். நிறைய பேர் இங்கே போட்டிங் பண்ண கூட வருவாங்க. இதோ போட்டிங் சொன்னல, இங்கே போட்டெல்லாம் நிறுத்தி வச்சுருக்காங்க பாருங்கள். அப்புறம் இதுதான் எங்கள் ஊரோட சில்ட்ரன்ஸ் பார்க். நான் வரும்போதெல்லாம் இந்த இடத்துல குழந்தைங்களே இருக்க மாட்டாங்க. அதிசயமாக இன்றைக்கி வந்திருக்காங்க. இதோ இதான் மெயின். இது கொஞ்சம் டவுன் மாதிரியான ஒரு பிளேஸ் தான். இங்கே சுற்றி வீடே இருந்தால் கூட அங்கங்கே பச்சை பசுமையாக இருக்கும். அவ்வளோதான், ரேஷன் கடைக்கு வந்தாச்சு. மம்மி என்னை இங்கேயே வெயிட் பண்ண சொல்லிவிட்டு அவங்க பாட்டு ரேஷன் வாங்க போயிட்டாங்க. மம்மி லைனில் வெயிட் பண்ணுறதுனால நானும் கூட போய் வெயிட் பண்ணுது. பரவாயில்ல, கரும்பு உங்கள் வீட்டுக்கே வாங்கிட்டு வந்துட்டீங்க. அவ்வளோதான், வீட்டுக்கு வந்தாச்சு. அவ்வளோ புன்னகை. நாளைக்கு இந்த கரும்பு ஒரே போடு, ஒரு வெட்டு இரண்டு துண்டு. டன் டனி. சரி, நம்ம வீடியோவை இதோட முடிச்சிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தமிழ் ட்ரைப்ஸ் சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.